தமிழக முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் டெல்லி விரையும் போதெல்லாம் கார்டன் தரப்பினர் கலக்கத்துடனே கவனித்து வருகின்றனர். ஜல்லிக்கட்டை நடத்துவது தொடர்பான மக்களின் எழுச்சி ஒருபுறம், ஆட்சி அதிகாரத்தை பெறுவதற்கான முட்டல் மோதல்கள் மறுபுறம் என மன்னார்குடி உறவுகள் சோர்ந்து போய்விட்டார்கள் என்கின்றனர் அதிமுக வட்டாரத்தில். அதிமுக பொதுச் செயலாளராக Sasikala பொறுப்பேற்ற பிறகு புத்தாண்டில் முதல்வராவார், பொங்கலுக்குள் முதல்வராவார் என மன்னார்குடி உறவுகள் விதவிதமாக தேதிகளை குறித்தாலும் முதல்வர் பதவியை அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் கண்ணுக்கெட்டிய தூரம் வரையில் தென்படவில்லை. தற்போது Jallikattu விவகாரம் தொடர்பாக பிரதமர் மோடியுடன் பேசிக் கொண்டிருக்கிறார் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம். பிரதமரிடமிருந்து உறுதியான தகவல்கள் வருமா என தமிழகமே இந்த சந்திப்பை உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் கார்டனின் கணக்குகளோ வேறு மாதிரி போய்க் கொண்டிருக்கின்றன. பழைய பன்னீர்செல்வமாக நாம் சொன்னவுடன் பதவியை விட்டு விலகுவார் என Sasikala உறுதியாக நம்பினார். அந்த நம்பிக்கை நிறைவேறவில்லை. கார்டன் ஜோதிடர்கள் கணித்து கொடுத்த நாட்களுக்குள் அவரால் பதவிக்கு வர முடியவில்லை. அதனால்தான் தஞ்சையில் நடந்த விழாவில் கொந்தளித்தார் நடராஜன். மத்திய அரசு சதித்திட்டம் செய்கிறது என்பதற்கான குற்றச்சாட்டு குறித்த ஆதாரங்களை உடனடியாக வெளிப்படுத்த இயலாது. குற்றச்சாட்டுக்கு ஆளானவர்களிடமிருந்து தகவல்கள் வரலாம். பிரதமர் மோடி நல்லவர், ஆனால் அவர் மூலமாக இங்கு மதவாதத்தை புகுத்த நினைக்கின்றனர். அதை நாங்கள் எதிர்க்கிறோம் என்றார் நடராஜன். இதற்கு பின்னால் சில காரணங்கள் இருக்கின்றன என விவரித்த அதிமுக நிர்வாகி ஒருவர், ஓ பன்னீர்செல்வத்தை முழுமையாக இயக்கிக் கொண்டிருக்கிறது ராஜ்பவன் மாளிகை. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட உங்களைத் தவிர வேறு யாருக்கும் முதல்வர் ஆவதற்கான வாய்ப்பை அளிக்க மாட்டேன். அப்படியொரு சூழல் வந்தாலும் உங்களுக்கு அடுத்தபடியாக இருக்கும் திமுகவுக்கு வாய்ப்பை வழங்குவோம் என கூறிவிட்டாராம் ஆளுநர் வித்யாசாகர் ராவ். இதனை அறிந்த கார்டன் தரப்பினர் ஆளுநரிடம் பேசுவதற்கு ஓர் அரசியல் பிரமுகரை தூது அனுப்பியுள்ளனர். சசிகலாவுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பீர்களா என கேட்டிருக்கிறார் அந்த பிரமுகர். அவரிடம் விரிவாக பேசிய ஆளுநர், எனக்கு நிலையான அரசாட்சிதான் முக்கியம், அதன் அடிப்படையில்தான் செயல்படுவேன், எந்த இடத்திலும் சமரசம் செய்து கொள்ள முடியாது என உறுதியாக தெரிவித்து விட்டார். இதனை மன்னார்குடி உறவுகள் ரசிக்கவில்லை. OPSஇன் ராஜினாமா கடிதத்தை நேரடியாக ஆளுநரிடம் அளிக்க கார்டன் தரப்பில் தயாராக இருந்தார்கள். இதை உணர்ந்துதான் அரசியல் பிரமுகரின் பேச்சுக்கு ஆளுநர் செவிசாய்க்கவில்லை. இதன் பிறகுதான் பொதுவெளியில் கோபத்தை வெளிக்காட்டினார் நடராஜன். டிடிவி தினகரன் சமாதானம் பேசியும் OPS மசியவில்லை என்ற கோபமும் அவர்களுக்கு இருக்கிறது. அடுத்த வாரம் சொத்து குவிப்பு வழக்கின் தீர்ப்பு வரலாம் என்ற தகவல் டெல்லியிலிருந்து வந்துள்ளதால் கூடுதல் அதிர்ச்சியில் இருக்கிறார் Sasikala என்றார் விரிவாக. தமிழ்நாட்டில் நடக்கும் அரசியல் விவகாரங்களை மத்திய உளவு பிரிவு அதிகாரிகள் மூலம் உடனுக்குடன் அறிந்து கொள்கிறார் பிரதமர். குறிப்பாக கார்டன் வட்டாரத்தில் நடவடிக்கைகள் தீவிரமாக கண்காணிக்கப்படுகின்றன.
சில நாட்களுக்கு முன்பு மன்னார்குடி உறவுகள் நடத்திய ஆலோசனை கூட்டத்தில் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறும், ராகுல் காந்தி பிரதமராக வந்த பிறகு தமிழ்நாட்டில் நாம் விரும்பும் ஆளுநரை பதவிக்கு கொண்டு வருவோம், இதை பற்றி ராகுல் காந்தியிடமும் பேசிவிட்டோம் என கார்டன் வட்டார பிரமுகர் ஒருவர் பேசியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சி தயவில் ஆட்சியை நடத்திவிடலாம் என்ற நினைப்பில் மன்னார்குடி உறவுகள் இருப்பதை அறிந்துதான் அவர்கள் மீதான வழக்குகளையும் தூசி தட்டி எடுக்க ஆரம்பித்திருக்கிறது மத்திய உள்துறை. பன்னீர்செல்வத்துக்கு எதிரான எந்த நடவடிக்கைக்கும் டெல்லி ஆதரவு அளிக்கவில்லை என்கிறார் அரசியல் பிரமுகர் ஒருவர். அதே சமயம் பன்னீர்செல்வம் குறித்து வெளியில் பேசிக்கொள்ளும் தகவல்களுக்கும் உள்ளுக்குள் நடக்கும் விவகாரங்களுக்கும் வித்தியாசங்கள் உள்ளன. இன்னும் சில நாட்களில் Sasikala முதல்வராக பதவியேற்பது உறுதி. jallikattu போராட்டம் நடக்கும் நேரத்தில் பதவியேற்றால் இளைஞர்கள் மத்தியில் விமர்சனம் வரும் என்பதற்காக அமைதியாக இருக்கிறார். அதனால்தான் அவர்களுடைய போராட்டத்தை ஆதரித்து அறிக்கை விடுகிறார். jallikattu விவகாரம் சுமூகமான பிறகு ஆட்சி அதிகாரத்திற்குள் வருவார் என பேச ஆரம்பித்துள்ளனர் மன்னார்குடி உறவுகள். மேலும் இதே போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.